ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல Parashurama பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஜமதக்னி முனிவர் ஆசிரமத்துக்கு கார்த்தவீரியார்ஜுனன் வரான். கார்த்தவீரியார்ஜுனன் அப்படிங்கிறவர் யாருன்னா கேகய நாட்டு மன்னன். மக்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை, ஆனா சர்வாதிகாரம் பண்ணி இருக்கக்கூடியவன். அவருடைய சர்வாதிகாரத்துக்கான காரணம் லங்கை வேந்தன் ராவணனையே வென்றவன். அதனால கொஞ்சம் சர்வாதிகாரம் அதிகமாவே இருந்தது. இந்த கேகய நாட்டு மன்னனுடைய முன்னாடி எப்படி இருந்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கேகய நாட்டு மன்னன் ஆயிரம் கைகள் கொண்டவன். ஆயிரம் கைகள், ஏன்னா பிறக்கும் பொழுது ஒரு கை இல்லாமல் பிறந்தான். அதனால கடவுள்கிட்ட நிறைய வரங்கள் வாங்கணும்னு ஆயிரம் கைகள் வேண்டி ஆயிரம் கைகள் வாங்கி, அது மட்டும் இல்லாம அஷ்டமா சித்திகள், புகழ், வீரம், வீரியம்னு எல்லாத்தையும் வரமாக வாங்கினான். அதனால அந்த ஆளுமை திறனும் சர்வாதிகாரமும் இயற்கையாகவே இருந்தது. ஒரு முறை என்ன பண்ணானா, நர்மதை நதிக்கரையில பெண்களுடன் குளித்து கொண்டிருக்கும் போது அந்த வீரதீர செயல்களை காமிக்கணுங்கிறதுக்காக ஆயிரம் கைகளையும் வச்சு நர்மதா நதியை அப்படி அடைச்சிட்டான். அடைச்ச உடனே அடுத்த கொஞ்ச தூரத்துல லங்கை வேந்தன் ராவணன் நர்மதா நதிக்கரையில சிவனுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தார். இவரு ஆயிரம் கைகளையும் அடைச்சு வச்சுட்டு இருந்துட்டு உடனே கையை எடுத்த உடனே அடுத்த வினாடி இந்த நர்மதா நதியினுடைய வெள்ளம் மடை திறந்த வெள்ளம் போல அப்படி பயங்கரமா எல்லாத்தையும் அடிச்சுட்டு போக ஆரம்பிச்சது. அதுல ராவணன் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்த அந்த பூஜை பொருட்கள் உள்பட எல்லாமே தண்ணியோட போயிருச்சு. இதனால கோபம் கொண்ட ராவணன் எந்திரிச்சு கார்த்த வீரியார்ஜுனன் கூட ஒரே சண்டை. சண்டையில ராவணன் தோத்த உடனே கார்த்த வீரியார்ஜுனன் ராவணனை சிறையில போட்டான். சிறையில போட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அதை விடுவிச்சிட்டாரு. அந்த கதை நான் பெரிய டாபிக், இன்னொரு நாளைக்கு பார்க்க இன்னொரு தடவை பார்க்கலாம். இந்த மாதிரியான ராவணனையே சிறையில போட்டதுனால மிகப்பெரிய ஆளுமை, நம்மளை யாரும் வெல்ல முடியாதுன்ற அகங்காரம், அந்த ஆணவம் இயற்கையாகவே இருந்தது கார்த்த வீரியார்ஜுனட்ட. ஒரு நாள் நம்ம ஜமதக்னி முனிவரனுடைய ஆசிரமத்துக்கு இளைப்பாற வந்துட்டு போய் கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஜமதக்னி முனிவர்கிட்ட கேக்குறான். கேட்ட உடனே அவர் என்ன சொல்றாரு, தண்ணி ஏன் வேணும், ரொம்ப களைப்பா இருக்கீங்க, நீங்க வந்து எல்லாருமே விருந்து உண்ணலாம் அப்படின்னு சொல்லி உள்ள வர சொல்லி கார்த்த வீரியார்ஜுனனுக்கும் அவங்களுடைய படைகளுக்கும் அறுசுவை உணவு கொடுத்தாரு. அந்த அறுசுவை உணவுல எந்த ஒரு குறையும் இல்லை. தன்னுடைய அரண்மனையில கூட இப்ப உடனடியாக இந்த சாப்பாடு ரெடி பண்ணாலும் இவ்வளவு சுவையா இருக்காதே, எப்படி கணவன் மனைவி ரெண்டு பேரும் இவ்வளவு அறுசு அறுசுவை உணவு தயாரிச்சாங்க, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கார்த்தவீரியார்ஜுனனுக்கு ஒரே ஆச்சரியம்.
எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச உடனே அதை யோசிச்சுட்டே இருந்த கார்த்த வீரிய அர்ஜுனன் உடனே ஜமதக்னி முனிவர்கிட்ட கேட்க கேட்டுட்டான். நீங்க எப்படி உடனே இவ்வளவு சாப்பாடு ரெடி பண்ணீங்க அப்படின்னு சொன்ன உடனே, நாங்க வர்றோம்னு கூட நான் நாங்க வர்றோம்னு கூட முன்னாடி உங்களுக்கு அறிவிப்பு கொடுக்கலையே, நீங்க எப்படி உடனே இந்த சாப்பாடை ரெடி பண்ணீங்கன்னு கேட்ட உடனே அப்ப ஜமதக்னி முனிவர் சொல்றாரு, என்னிடம் தேவலோக காமதேனு பசு உள்ளது. அந்த பசுவின் மூலமாக எதை கேட்டாலும் அந்த பசு கொடுக்கும். அதன் மூலியமா தான் உங்களுக்கு நான் சாப்பாடு கொடுத்தேன் அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை கார்த்த வீரியார்ஜுனன். உடனே அவர்கிட்ட, எனக்கு நீங்க அந்த பசுவை கொடுக்குறீங்களா? வெறும் உங்க இந்த முனிவரான உங்ககிட்ட இந்த பசு இருக்கிறத விட நாட்டை ஆளக்கூடிய என்னிட்ட இருக்கிறது தான் எனக்கு பெருமை. அது மட்டும் இல்லாம கேட்கறதெல்லாம் கொடுக்கறதுனால எனக்கு தான் இது தேவை, கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு ஜமதக்னி முனிவர் சொன்னாரு, அதை கொடுக்கக்கூடிய உரிமை எனக்கு இல்லை. ஏன்னா காமதேனு பசு தானாக விரும்பி இங்க இருக்கு. அப்படிங்கும் பொழுது அதை கொடுக்கக்கூடிய உரிமை இல்லை, நீ அதை கேட்காத அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் விடுறதா இல்லை. கார்த்தவீரியார்ஜுனன் நினைச்சதை சாதிக்கணும் இல்லையா? ஏற்கனவே வீரம், ஒருத்தர் முனிவர் ஒரு முனிவர் இல்லைன்னு சொன்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும்? பயங்கர கோபம். அந்த வீரர்களை விட்டு அந்த கா காமதேனு பசுவை தர தர தரன்னு இழுத்துட்டு வர சொல்றான். அதே மாதிரி வீரர்களும் இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போகும்போது Parashurama அங்க இல்லை. Parashurama வெளியில போயிருந்த நேரம் தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்குது. Parashurama வந்த உடனே என்ன நடக்கும் அப்படிங்கறது நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.